திமுக அப்படிங்கிற கட்சிக்கு என்ன பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுக வந்து 75 ஆண்டு காலம், கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டு வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஆழ மக்கள் மனதில் பதிந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, தொண்டர்களை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பலமான இயக்கம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்குது, உயிர்ப்பான தொண்டர்கள் இருக்கிறாங்க. திமுகவுடைய பலம் என்னங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. திமுக எப்படிப்பட்ட இயக்கம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேருதாரணம் வந்துட்டு, திமுக வந்து எத்தனை முறை தோல்வி உற்றாலும், சட்டமன்றத்துக்கு போகாமல் இருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப அந்த தொண்டர்கள் வந்துட்டு அந்த கட்சிக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு அந்த கட்சி அரியணையில் ஏற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த தொண்டர்களுடைய அடிப்படைங்கிறது வந்துட்டு அந்த இயக்கம் தான். அந்த இயக்கத்தை தாண்டி அவர்கள் நகரவே மாட்டார்கள். அப்படியாக திமுக பிளவுபட்டது நிறைய காலங்களில் உண்டு. அந்த திமுக வந்துட்டு மாபெரும் பிளவாக செங்குத்தாக பிளவு ஏற்பட்டு அதிமுகங்கிற ஒரு மாபெரும் இயக்கம் உருவாச்சு. அதில் மாற்று கருத்து இல்லை நமக்கு. அதே போலத்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு. அதை போல நிறைய சின்ன சின்ன கட்சிகள் உருவாகி இருந்தாலும் கூட இன்று வரை திமுக தனக்கான இடத்தை நிரப்பிக்கொண்டே இருக்கிறது தமிழக அரசியல் களத்தில். அது வந்துட்டு ஒரு 13 வருஷம் ஆட்சி கட்டத்தில் இல்லைனாலும் கூட திரும்ப அதால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியுது. வெவ்வேறு காரணங்கள் சொல்லலாம். அரசியல் கால சூழல் காரணமாகத்தான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. எம்ஜிஆர் இறந்து போயிட்டாரு, அதிமுக இரண்டாக பிளவுபட்டு விட்டது. அதையெல்லாம் நாம் விவாதிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, அவசியம் இல்லைன்னு பார்க்குறேன். அப்படியாகத்தான் ஒரு அரசியல் களம் இருக்கும், அப்புறம் அரசியல் சூழல் இருக்கும். இதையெல்லாம் கடந்தும் கூட அந்த கட்சி வந்துட்டு எதிரில் நின்றுக்கிட்டே இருந்திருக்கு, திருப்ப அதிகாரத்துக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல தான் கடந்த 10 ஆண்டுகள் வந்துட்டு திமுக ஆட்சியிலேயே இல்லை. திமுக வந்துட்டு அதிகாரத்தை சுவைக்க முடியாத ஒரு சூழலில் இருந்தாலும் கூட திரும்ப அதிகாரத்துக்கு வருதுனாக்கா அதுதான் அந்த கட்சியோட பலமாக நான் பார்க்குறேன். இன்னொரு பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவிற்கு சற்றேறக்குரியெல்லாம் கிடையாது, சற்றும் குறைவில்லாத அளவுக்கு பலமான இயக்கம். திமுகவை தாண்டி பெருமளவு தொண்டர்படையை வைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தியாக இத்தனை ஆண்டு காலம் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனூடாகத்தான் 7 முறை வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஏன் வந்து திமுகவை தாண்டி தொண்டர்படை அதிகம் அதிமுகவுக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம்னாக்கா, அவங்களுடைய வெற்றியின் அடிப்படையில் தான் நம்ம குறிப்பிடுறோம். திமுகவும் அதிமுகவும் கிட்டத்தட்ட 11 முறை நேரடியாக மோதி இருக்கிறாங்க. அதில் 7 முறை அதிமுக வென்றிருக்கிறது, 4 முறை தான் திமுக வென்றிருக்கிறது. அப்போ திமுகவிலிருந்து கிட்டத்தட்ட அதனுடைய எப்படி சொல்றது, அதனுடைய ஒரு ஃபேக்ஷன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். திமுகவிலிருந்து பிளவுபட்டு தான் அதிமுக உருவாச்சு. ஆக திமுக தொண்டர்களுக்கு என்ன ஒரு மனப்பாங்கு இருக்குமோ, என்ன ஒரு உயிரோட்டம் இருக்குமோ, அதே போலத்தான் அதிமுக தொண்டரும். அதிமுகங்கிற கட்சி உருவாகும் பொழுது அவ்வளவு பலமாகத்தான், அது வீரியமாகத்தான் உருவாச்சு. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில உருவாச்சு. உங்களுக்கு சற்று கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம், என்னடா அது திமுகவிலிருந்து எப்படி திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு புள்ளி உருவாகுது அப்படின்னாக்கா, திமுகவில் பல்வேறுபட்ட தொண்டர்கள் இருந்தாங்க. அதில் எம்ஜிஆருடைய ரசிகர்களும் திமுகவினுடைய தொண்டர்களாக இருந்தாங்க. ரெண்டாவது, திமுக தொண்டர்கள் பல பேர் வந்துட்டு எம்ஜிஆரை பார்த்து அந்த கட்சியில் இணைந்த வரலாறு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுமே. ஏன் அண்ணா அவர்களே பலமுறை குறிப்பிட்டிருக்காரு, தம்பி வா உன் தங்க முகத்தை காமி, நான் வந்து ஜெயிச்சிடுறேன் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில், நீ இதய கனி, நீ வந்து முகத்தை காட்டினா போதும், கையசிச்சா போதும்னு சொல்லிட்டு தன்னுடைய படங்கள் முழுக்க வந்து திமுகவினுடைய கொள்கையை பரப்புனார், திமுகவினுடைய கொடியை பரப்புனாரு. திமுகவை மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்த பெருமைக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் அந்த கட்சியிலிருந்து விலக்கப்படுறப்ப அந்த எம்ஜிஆரினுடைய விசுவாசியாக இருக்கக்கூடியவர்கள் திமுகங்கிற இயக்கத்தை தாண்டி எம்ஜிஆர் பக்கம் நிற்கணும், நம்ம அண்ணாவினுடைய தம்பியாக அவர் பக்கத்தில் நிற்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நகர்ந்தாங்க. ஆக இது இரண்டுமே வந்து திராவிட கட்சி தான். இந்த இரண்டுக்குமே வந்துட்டு ஒரே கொள்கை தான். கொள்கையில் மாற்று கிடையாது. அட்மினிஸ்ட்ரேஷனில் வெவ்வேறு நிலைப்பாடு இருக்கலாம், நிர்வாகத்திறனில் வந்துட்டு இவர் இப்படி பண்ணியிருக்கலாம், அவர் அப்படி பண்ணியிருக்கலாம், அதிமுகவில் இந்த நிறை இருக்கலாம், திமுகவில் இந்த நிறை இருக்கலாம், ரெண்டு கட்சிக்கும் பல்வேறு குறைகள் இருக்கலாம். ஆக கொள்கை கோட்பாடு அவர்களுடைய நோக்கம் என்பது ஒன்றாகத்தான் இருந்திருக்கிறது. ஆக அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிலம் வந்துட்டு இரண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆண்டு இந்தியாவிலே ஒரு முதன்மை மாநிலமாக மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக இந்த ரெண்டு கட்சிக்கும் பெருசாக வேறுபாடு கிடையாது. தொண்டர்களும் அப்படியாக இயங்கக்கூடியவர்கள் தான். அதிமுகவும் பலமான கட்டமைப்பு கொண்ட, திமுக எந்த அளவுக்கு பலமான கட்டமைப்பு வச்சிருக்கோ அதே அளவுக்கு அதிமுகவுக்கும் பலமான கட்டமைப்பு இருக்குது. திமுக காரன் 10 பேர் நிற்கிறாங்கனாக்கா அதிமுக காரன் 10 பேர் இதில் நிற்பான். பூத் வேலை பார்க்கறதுக்கு திமுக 100 பேர் இருக்கானாக்கா அதிமுக 100 பேர் இருப்பான். ஆக ரெண்டு பேருக்கும் அந்த கட்டமைப்புங்கிறது ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்குது தமிழ்நாடு முழுக்க அப்படிங்கிறத நம்ம யதார்த்தத்தை பார்க்குறோம். அதே போல தான் அதிமுக தொண்டர்கள் வந்துட்டு எப்பொழுதுமே அண்டர் எஸ்டிமேட் செய்யப்படுவார்கள். நீங்கள் திமுக தொண்டர்களுக்கு எப்பயுமே வந்து இந்த பத்திரிகையாளர்களாக ஒரு கிரெடிட் கொடுத்துருவாங்க. என்னன்னாக்கா திமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு உயிர்ப்பான ஆட்கள், அவங்க வந்து கொள்கை உறுதிப்பாடு கொண்டவர்கள், கட்சியின் மீது பற்று கொண்டவர்கள், கட்சிக்காக எவ்வளோ ஒன்றா உழைப்பாங்க, பம்பரமாக சுற்றுவாங்க, அவங்க வந்து எத்தனை வாட்டி தோத்தாலும் பரவாயில்லை, திரும்ப திரும்ப வந்துட்டு மீண்டும் மீண்டும் வருவாங்க. ஆனால் அதிமுக தொண்டர்களை பார்த்து என்ன சொல்லுவாங்கனாக்கா, ஐயோ அதிமுகலாம் தொடர்ந்து 2 வாட்டிலாம் தோத்துடுச்சுனாக்கா அதிமுக காணாமல் போயிடும், காலியாகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அண்டர் எஸ்டிமேஷனை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதிமுக தொண்டர்களும் சளைத்தவர்கள் கிடையாது. அதிமுக தொண்டர்கள் எப்பொழுதுமே வந்து அந்த கட்சியை வந்து காப்பாற்றி கொண்டே இருந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய இக்கட்டான, ஏன்னா திமுகவுக்கு கடைசியாக வந்த பெரிய நெருக்கடிங்கிறது வந்து எம்ஜிஆரால் வந்தது. ஆனால் அதிமுக அப்படி கிடையாது. எம்ஜிஆர் இறந்தபோது வந்தது, இங்கே ஜெயலலிதா இறந்தபோது வந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த கட்சி இன்னமும் கூட நடைபோட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தொண்டர்களை அடிப்படையாக கொண்டிருக்கிறது, தொண்டர்களினுடைய வேர்களில் அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஓகே, இந்த ரெண்டு கட்சிக்கு இதுதான் பலம்.